வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
டேய், மலையில
இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா மாமாவோட தங்கல் போட்ல இருக்கிறோம். பாருங்க, இவர் தான் ஓனர்.
அது சரி, அது சரி.
மழையில நனைஞ்சிட்டு நிக்கிறாரு பாருங்க. இப்போ இவர் பிடிச்சிட்டு வந்த மீனை தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக வீடியோ எடுத்து போட போகிறோம். என்னென்ன மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காரு, என்ன ரேட்டு போணுச்சு அப்படின்ற டீட்டெயில் ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இவருக்கு இதே வேலை தான்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.
ஏதாவது தப்பு தப்பா கமெண்ட் பண்ணுங்க. மழை பெய்யுது, யாரும் கிட்ட வர மாட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்னென்ன மீன் இருக்குன்னு பாருங்க. பாறை இருக்கு, பெரும்பாறை, அரக்கோலா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சீலா இருக்கு,
வெல்ரா மீன் டூப்ளிகேட் இருக்கு.
வெல்ரா மீன் இருக்கு. இப்போ இதில் இவங்க பிடிச்சிட்டு வந்த மீன்ல பாதி தான் எடுத்திருக்காங்க, மீதி எல்லாம் ஸ்டோரில் இருக்கு. ஸோ மழை ஓவராக பேஞ்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மழை நிறையா. அண்ணங்கோயிலே மார்க்கெட்டில் கூட்டம் இல்லை, ஓவர் மழை. மழை விட்டோம் தான் வந்து மீன் ஏலம் கேட்பாங்க கம்பெனிக்காரவங்க எல்லாருமே. வெயிட் பண்ணி இருந்து பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ரேட்டு போகுதுன்னு. எல்லா மீனையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
200 கேட்டிருக்கேன் பெரும்பாறை மட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாறை மீன் ஏலம் ஓடிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் பாறை
பெரும்பாறை மட்டும் கேட்டிருக்கேன்.
200 ரூபா ஓடிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
200 200 200 200 200.
200.
சட்டு புட்டுன்னு விலையை கேளுங்க, அடுத்த மழை வரங்காட்டியும்.
டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுடலாம்.
இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓனர். அவருக்கு பிடிச்ச மீன் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுவார். இப்போ கூட ஒரு பாறையை தூக்கிட்டு வந்துட்டாரு பாருங்க. ஆல்ரெடி நிறைய மீன் எடுத்திருக்காரு, மறுபடியும் இன்னொன்று.
200 210 210 210 210 210 210 210 210 210 230 35 35 40 45
ஏன் பேசி போட்டா உனக்கு வயசா போவாதியா? சரிங்க பாசு.
ஆ சொல்லுங்க.
இந்த மீன்லாம் எங்க எக்ஸ்போர்ட்டு எங்க போகுது?
50 50 250 55 55 55 60
இங்க எடுத்து
மீன் வந்துட்டு போகிறது பெங்களூர் போகுது மாமா.
60 60 60
ஆ
நீங்கள் எதை கேட்குறீங்க?
65 65 65
மீனை கேட்குறீங்களா, வீடியோ கேட்குறீங்களா?
வீடியோ கேட்கல, மீனை தான் கேட்குறேன்.
65 65 65 65 65 65 265 265
மீனா? இந்த மீன் எல்லாமே பெங்களூர் போகுது. அப்புறம் அந்த சூரை, கேரை இதெல்லாம் எடுக்கிறோம் இல்லையா, அது எல்லாம் கேரளா.
கேரளா
ம்
265 265 265 265
எத்தனை கிலோ இருந்துச்சு அது?
265 ரூபா ஓடிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
265 265 265 266 66 66 66 66
மறுபடியும் சொல்கிறேன், இப்போ ஓடுற மீன் பாறை மட்டும்தான். இந்த பெருசாக இருக்கிறது எல்லாமே சீலா, பிளிஞ்சான், அரக்கோலா எல்லாம் இருக்கு.
பாறை மட்டும்தான் இப்போ ஏலம் ஓடுது.
80, 81, 81, 81, 82, 83, 84, 85, 86.
ஓனர் மட்டும் டீ குடிக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வாங்கி தரல.
88, 89, 89, 90, 301, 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 309, 309, 309, 309, 309, 309, 310, 319, 319, 319.
19மா.
என்ன மாமா, நம்மளுக்கு போட்டியா?
319, 320, 320, 320, 320.
வியாபாரத்தில் போட்டி இல்லைண்ணே, எங்கள் சேனலுக்குள்ள போட்டி.
320, 320, 320.
இருக்கிறாங்க. நெட் எடுத்து வந்துருங்க போயிட்டு. அது நெட் எடுத்துருவாங்க.
21, 21, 21, 21, 21. 331. முடிஞ்சு போச்சா? ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம், 331.
பாறை ஏலம் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ 331 ரூபா. அடுத்ததாக சீலா ஏலம் விட போகிறாங்க.
ஏதாவது ஒரு வேலையை போய் முருகா போயிட்டு இருக்கிறேன்.
திரும்பவும் கேட்குறேன்.
யாரா இருந்தாலும் என்ன பிடிக்கலாம் வேணாம், ஓடுற வேலைக்கு பில்லு கொடுங்க.
நம்ம கழுத்துல இருக்கியா?
300 ரூபா பில்லுமா.
மறுபடியும்
336 ரூபாமா, 336 ரூபாமா.
300 ரூபா பில்லு.
336 பில்லு. நான் பிடிவாரெல்லாம் இல்லைன்னு சொல்லி தான் சொல்கிறேன்.
புடிவாடு இல்லைன்னு சொல்லி விட்டாங்க. 300 ரூபா.
என்ன கேட்டுச்சு பிடிவாரெல்லாம் இல்லை, நீங்க விலையை கேட்டுக்கோங்கன்னு சொல்லி தான்
336 ரூபா, 336 ரூபா, 336 ரூபா, 336 ரூபா.
340, 340, 340, 340, 340, 41, 42, 42, 42, 42, 42, 42, 42, 43, 43, 43, 43, 44, 44, 44, 44, 44, 44, 45, 45, 45, 45, 45.
சீலாவோட ஏலமும் முடிஞ்சுது. அடுத்ததாக அரக்கோலா ஏலம் விட போகிறாங்க.
அரகொல்லா கேளுங்க.
அரக்கோலான்றது இருக்கு பாருங்க. இந்த 6 பீஸ் தான் அரக்கோலா.
250, 250, 250, 250, 250. முருகா அரைக்கோலா ஓடுது. 250, 250, 250, 250.
மீன் எடுத்து வெட்டிட்டு போயிட்டு நான் ஒண்ணு யார்கிட்ட காசு கொடுக்குறாரா? ஒரு கடாய் மரம் இருந்தா உள்ள அதான் அது எடுக்கும்போது ஆடுது.
இதோட பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சண்டையை பார்த்துட்டு இருக்கலாம். கம்பெனிக்காரங்களுக்கும் போட்டுக்காரங்களுக்கும் லைவா வீடியோ போட்டுறேன். சண்டையா பாருங்க. பாருங்க மீன் என்ன பிரச்சனை.
அது ரெண்டு, இது ரெண்டு ஒண்ணா வச்சு.
போடா பையா. நான் வயிற்று வச்ச கையோ வயிற்று வச்ச காலோ.
அண்ணா இங்க சும்மா வேணாம், ரெண்டுக்கு வேணாம். 300, 300, 300, 300, 300, 300, 300, 300, 300.
எவ்வளோங்க இது? கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
அரைக்கோலா ஓடிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பாக்ஸ் பாக்ஸ்
300 ரூபாய் ஓடிட்டு இருக்கு ஒரு கிலோ.
300, 300. அண்ணா அங்கே பாரு அண்ணா.
அல்ல அந்த ஐஸ் வாங்கி போட்டான், ஐஸ் வாங்கி போட்டான்.
தள்ளி தரேன், நான் போற வரைக்கும் எடுத்துக்கோ, சொன்னா காதுல வாங்கு. 306, 307, 308, 310, 310, 311, 311, 311, 311, 311, 311, 311, 311, 311, 311.
சொல்லுங்க நீ தரேன். எவ்வளோ வரணும் உங்களுக்கு? சாயந்தரம் அடிங்க.
நான் குமராளி சிட்டியா? 25, 25, 25, 25, 325, 26, 27, 28, 29,
என்னம்மா
30,
கம்பெனிலையா?
330, 330, 330, 330, 50, 350, 350, 350, 350, 350.
வந்துருச்சு, எடுக்கல போலாம்.
அரைக்கோலா 350 உங்க கேள்வி.
அல்லையா நான் பார்த்துட்டு.
சொல்றேன். என்ன சின்னதா இருக்கா, பெருசா இருக்கா?